bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகள் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் நான்கு கிரகங்களுடைய பயிற்சியை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சென்று வந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை செவ்வாய், இந்த செவ்வாய் பெயர்ச்சி குறுகிய காலமே இருந்தாலும் கூட நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தும். மற்ற கிரகங்களுடைய பயிற்சியினுடைய பாதிப்புகளிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசமே இதுதான். மற்ற கிரகங்கள் நற்பலனையும் நன்மையும் நமக்கு தந்தாலும் கூட அதை முழுமையாக பெற்றுத்தரக்கூடிய அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தரக்கூடியதும் செவ்வாய் தான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். காரணம் என்னன்னா அதிக காரகத்தன்மை உள்ளவன் தான். எத்தனையோ காரகத்தன்மை ஒரு ஒரு கிரகத்துக்கு இருந்தாலும் கூட நான்கு கார பூமி காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், இரத்த காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், சகோதர சகோதரிகளுக்கு உரியவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன். அந்த அப்படிப்பட்ட இந்த செவ்வாய் பெயர்ச்சி சிறப்பு. என்னை பொறுத்தவரை இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து மேஷ மேஷத்துக்கு பயிற்சியாகின்ற ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கடகராசி கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு, பூசம் ஆயில்யம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதே நேரம் பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக ஆன்மீகம் சம்பந்தமான ஜோதிடம் சம்பந்தமான எத்தனையோ விஷயங்கள் நான் பேசி வந்தாலும் அத்தனை விஷயங்களுக்கும் இது ஒரு அடித்தளமாக இருப்பதனால பக்தி கிளிட்ஸை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்போது பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பெயர்ச்சி ஒவ்வொரு காலகட்டத்தையும் இதை நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது கடகராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறுகின்ற இந்த செவ்வாய் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் இப்ப நம்ம பார்க்கலாம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான ஒரு காலகட்டம். எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை வேதனைகள் அத்தனையும் மாறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி கடகராசிக்கு அமைகின்றது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புனர்பூச நாலு, பூசம் ஆயில்யம் என் மிக அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரெண்டு சிறப்புகள். ஜோதிடம் பார்த்தீங்கன்னா இதைத்தான் சுத்தி சுழண்டு வருகின்றது. ஒன்று குடும்பம், இல்லைன்னா தொழில். இந்த ரெண்டும் பாதிப்படையாமல் இருக்கணும், அந்த ரெண்டுலேயும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், அந்த ரெண்டும் நிம்மதியாக நகரணும். அந்த வகையில் ரெண்டுக்கும் கார்த்தா ரெண்டு பேர் தான் என்னுடைய அனுபவத்துல. ஏன்னா குருவினுடைய பார்வைக்கு தானே சிறப்பு இருக்கும் இடத்தை விட. அந்த வகையில வந்து செவ்வாயை பொறுத்தவரைக்கும் நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. இது வரைக்கும் உடல்நிலையில கவனம் செலுத்தணும்னா கொஞ்சம் உடல்நிலையில கவனம் செலுத்துங்க.
இதுவரை விரய செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அதை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தரப்போகின்றார். ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே, ஒரு கிரகம் மட்டுமே நன்மை தீமைகளை தந்து விடுவதில்லை. அது தருகின்ற தீமையை தடுக்கின்ற கவசம் இன்னொரு கிரகத்துக்கு உண்டு. அது தரக்கூடிய நன்மைகளை முழுமையாக பெற்றுத்தரக்கூடிய தன்மை மற்ற கிரகத்துக்கு உண்டு. அந்த வகையில கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியில முழுமையான நற்பலனை பெறக்கூடியது. அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில இதுவரை நீங்கள் உங்களை புரிந்து கொண்டது எந்த அளவுக்கு உண்மையோ, நீங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போறாது, பிறர் உங்களை புரிய கொள்ள வேண்டும். அந்த புரிகின்ற ஆற்றலை தரக்கூடிய செவ்வாய் அற்புதமாக இருப்பதனால வாங்கிய கடனை அடைப்பதற்கும், புதிய தொழில் தொடங்கி முன்னேற்றம் அடைவதற்கும், செய்த தொழில் தட்டு தடுமாறி நடந்த நடந்த தொழிலை நல்ல முறையில் நடத்துவதற்கும், செல்வாக்கு படைத்த பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைந்த மனிதனுடைய தொடர்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். குறிப்பாக கடகராசியை பொறுத்த வரைக்கும் களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில குடும்பம் தாங்க. என்னதான் சம்பாதிச்சாலும் பேரும் புகழும் பட்டமும் பதவி வாங்கினாலும் அதை கொண்டாடுகின்ற இடம் குடும்பம். அந்த குடும்பத்துல இதுவரை கடகராசியில் நிலவி வந்த குழப்பம், பிரச்சனை படிப்படியாக குறைந்து குடும்பத்துல ஒரு சுபகாரியங்கள் நடப்பதற்கும் குடும்பத்துல நிம்மதியாக இருப்பதற்கும் நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவார் செவ்வாய். குறிப்பா சொல்ல போனால் நீண்ட நாள் ஆகிவிட்டு இன்னும் திருமண வாழ்வு அமையவில்லைவே என்று கடகியவர்களுக்கு கூட ஒரு திருமண வாழ்வினை அமைத்து தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. இதுவரை ஏமாற்றங்களை மட்டும் சந்தித்து வந்து சுவாமி நான் நல்லது கெட்டது எதுவும் புரிந்து கொள்ளவே முடியவில்லை, யாரை நம்புவது என்றெல்லாம் என் வாழ்க்கையில தட்டு தடுமாறி போகின்றேன், யாரையெல்லாம் நம்புகின்றனோ அவர்களே எனக்கு எதிரியாக மாறி போகின்றார்கள், இந்த நிலை மாறுமா என்று கலகக்கூடிய கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை, பிறரை புரிந்து கொள்கின்ற ஒரு அற்புதமான செயலை செவ்வாய் உங்களுக்கு கடகராசிக்கு தரப்போகிறார். அது மட்டும் கிடையாதுங்க, உத்தியோகத்தில் சிலருக்கு பொறுப்புகளும் செல்வாக்கும் கூடுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வேலை வெற்றி பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை, அரசு சார்ந்த ஒரு படிப்பு படிச்சீங்கன்னா அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. திரும்பவும் சொல்கின்றேன், உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருங்க. நீண்ட தூர பயணம் போகும்போது எச்சரிக்கையா இல்லைங்க. அறிமுகம் இல்லாத மனிதருக்கு ஆதரவு தருவதும், அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு உறவாடுவதும், உங்களோட மனசுல இருக்கக்கூடிய உங்களுடைய பாரத்தை அவர்களை விலக்கி வைப்பதாக சொல்வதும் மிகப்பெரிய பாதிப்பை தந்துவிடும். அவங்க பிறருக்காக ஜாமீன் கொடுப்பதோ பிறருக்காக வக்காலத்து வாங்குவதோ வேண்டாம். தயவு செய்து முடிந்த வரைக்கும் பிறருடைய விஷயத்துல மூக்க நுழைக்காம இருப்பதே சிறப்பு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, கண்டக சனி என்னெல்லாம் இருந்தாலும் கூட என்னை பொறுத்தவரை என்னுடைய சனியுடைய பாதிப்புகள் இருந்தாலும் அதை தடுக்கின்ற ஒரு அற்புதமான கவசம் களத்திரகாரர்கள் சுக்கிரன். சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இந்த நாற்பத்தோரு நாட்கள் உங்க வாழ்க்கையில வெற்றி பாதையை நோக்கி நகர்த்தி செல்வார்கள். அது மட்டும் கிடையாது, குடும்பத்துல கலகலப்பும் சலசலப்பும் இருக்கத்தான் செய்யும். அந்த கலகலப்பை அதிகப்படுத்தியும் சலசலப்பை குறைத்தும் அற்புதமான மாற்றங்களை செவ்வாய் தரப்போகின்றார் கடகராசிக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த இந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் புதன் அற்புதமாக இருப்பதனால இதுவரை உங்களை விட்டு விலகியவர்கள் கூட ஒன்று சேர்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். புதிய தொழில் முயற்சி, அந்த முயற்சி வெற்றியடைவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் தருவார். குறிப்பாக சொல்ல போனா சில செயல்களில் முடிவுகள் உங்களுக்கு மனதுக்கு திருப்தி இல்லாமல் போனாலும் கூட முடிவுல அது திருப்தியாக அமைந்து வெற்றியை நோக்கி நகர்க்கும். உடல்நிலையில கவனமா இருங்க. இதுவரை வாங்கிய கடனை அடைப்பதற்கு வழி தெரியவில்லை என்று கலங்கியவர்களாம் அந்த கடனை அடைப்பதற்கான நல்ல வழிமுறைகள் கிடைக்கும். சிலருக்கு சொல்ல நல்ல யோக பலன் கிடைக்கும். வெளி மாநிலம் அல்லது வெளி மா நாடுகளுக்கு செல்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இந்த காலகட்டத்திலே அமைத்து தருவார். ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது வரைக்கும் நீங்க நிறைய ஏமாற்றத்தை தான் சந்திச்சுங்க. யாரையும் நம்புவது என்றெல்லாம் தெரியாத ஒரு நிலையில தான், ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை, வாழ்வையே விரக்தி ஒரு சூழ்நிலை தானே. கவலைப்பட வேண்டாம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி கடகராசிக்கு ஒரு பொற்காலம் என்றே சொல்லுவேன். பொன் அதாவது பொன் வைக்கிற இடத்துல ஒரு பூ வச்ச மாதிரி இந்த வைகாசி மாசத்துல வரக்கூடிய ஒரு விசாகம், வைகாசி விசாகம் ஒரு அற்புதம். ஒரு என்னுடைய அனுபவத்துல மூன்று கிரகங்களை Chozhi prasannam சொல்பாக சொல்கிறது. ஒண்ணு கலத்திரகாரகனுடைய சுக்கிரன், ரெண்டாவது செவ்வாய், மூணாவது சூரியன். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடியவன் சூரியன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன். சூரியனை மையமாக வைத்துதான் மற்ற கிரகங்கள் நடக்கின்றன என்றால் சூரியன் சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக தந்தை வழியில கொஞ்சம் கவனமா இருங்க. அவருடைய உடல்நிலையை பார்த்துங்க. அப்பா அம்மா தான் நம் கண்கண்ட தெய்வம். அவர்களுக்கு என்னதான் கோபப்பட்டா கூட அந்த கோபம் நம் பக்கம் நன்மையாகத்தான் முடியும். அந்த வகையில தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருந்ததுன்னா அது செய்யுங்க. என்னை பொறுத்தவரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சாபம் வருது அப்படின்னா அது தந்தை வழியாக தான் வரும். தந்தை வழியில தான் வம்சம் வம்சமா வரும், பாட்டம் பேட்டம் பூரம் அப்படி இந்த வகையில தான் அவர் கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஏதாவது இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் அந்த கடமையை செய்து முடியுங்க. நான் சொன்னேன் அல்லவா, முருகனுடைய அவதார நாள் சூரியன் முருகனை வழிபட்ட நாள் இந்த வைகாசி மாசம் விசாகம். அன்னைக்கு காலை முதல் மாலை ஆறு மணி, நான் எத்தனையோ பேருக்கு சொல்லியிருக்கேன், கடகராசியில் அவர்கள் இழந்ததை திரும்ப பெற்றுவதோடு நிம்மதியான வாழ்வு வளைவதற்கு நினைத்த காரியம் நடப்பதற்கும் ஒரு எளிய பரிகாரம். ஒரே ஒரு நாள், வருடத்துல ஒரு நாள் வைகாசி விசாகம் காலை ஆறிலிருந்து மாலை ஆறு மணி வரை வெறும் பால் மட்டும் அருந்தி முருகனை மனதுள்ள நினைக்கலாம். கந்தா என்று சொல்லலாம், கடம்பா என்று சொல்லலாம், வேலா என்று சொல்லலாம், முருகா என்று அவர்களுடைய அருளில மூழ்கி போகலாம். முடிந்தால் கந்த சஷ்டி கவசம் படியுங்கள். அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபடுவது சிறப்பு. என்னை பொறுத்தவரை கடகராசியை பொறுத்த வரைக்கும் துன்பங்களும் துயரங்களும் கடந்து போய் நிம்மதி தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த செவ்வாய் பயிற்சியிலே அமையும். நல்ல தசாபுக்தியும் குருவருளும் திரை இறையருளும் இருக்குமானால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும்.